பார்க்கிங் ஏரியா இருக்குன்னு சொன்னாங்க ஓ லெப்ட் சைட்ல திருப்பணும் ஏன்டா கட்டி வைப்பீங்க ஒரே திருப்ப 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 முடியுமா முடியலையே ரிவர்ஸ் ரிவர்ஸ் திருப்பணும் வண்டியை வண்டியை வச்சு எப்பா இருக்கேன் எடுத்துக்கிறேன் வந்து லாரிக்காரன் போறே கேன இல்ல இப்பதான் சொன்ன உங்ககிட்ட வண்டி ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் எல்லாம் கொஞ்சம் நில்லுங்கப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் வண்டி மேலேயே வந்து இடிக்கிறாங்க தான்டா டிரைவரு என்ன லாரி கார் அடிச்சுட்டு ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கான் மக்களே எல்லாம் உசாரா இருந்துக்கங்க இங்க பல பேர் சோழிய முடிச்சிருவான்னு நினைக்கிறவன் இவங்களுக்கு மத்தியில எப்படியோ கஷ்டப்பட்டு வண்டியா திருப்பியாச்சுங்க ஏன்னா பார்க்கிங் ஏரியா முன்னாடி கின்னாடி இங்க பக்கத்துல கட்டக்கூடாதாடா இன்னொன்னா அந்த சந்துக்குள்ள கொண்டு போய் கட்டி வச்சிருக்கீங்க சரி நமக்கு என்ன இவங்க எங்க சொல்றாங்களோ அங்க நிறுத்த வேண்டியதுதான் இங்க நிறுத்த சொன்னா இங்க நிறுத்துவோம் இல்ல ரோட்டுக்கு நடுவில் நிறுத்த சொன்னாங்கன்னா அங்கேயும் நிறுத்தி விட்டு போக வேண்டியதுதான் அவங்க என்ன சொல்றாங்களோ அது கேட்க வேண்டியதுதான் இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி